சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மின் கொள்முதல் தமிழக மின் வாரியத்துக்கு ரூபாய் 13,179 கோடி கூடுதல் செலவு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கடந்த 2023 முதல் 2024 நிதியாண்டில் உத்தேச அறிக்கையில் தெரிவித்திருந்ததை விட கூடுதலாக 917 கோடி யூனிட் மின்சாரத்தை வாங்கியதால் தமிழக மின் வாரியத்துக்கு ரூபாய் 13,179 கோடி கூடுதல் செலவு ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே கடனால் திணறி வரும் மின் வாரியத்துக்கு இது பெரும் சுமையாக இருக்கும் என கூறப்படுகிறது. தமிழகத்தில் கடந்த 2022 முதல் 2023 நிதியாண்டின் தினசரி மின் தேவை 16,000 மெகாவாட்டாக இருந்து வந்த நிலையில் உச்சபட்ச மின் தேவை 18,000 மெகாவாட்டாக உயர்ந்தது. இந்த மின் தேவை தமிழ்நாடு மின் வாரியத்துக்கு சொந்தமான மின் நிலையங்களிலிருந்து கிடைக்கும் மின்சாரம் வாயிலாக பூர்த்தி செய்ய முடியவில்லை என்பதால் மத்திய தொகுப்பு மற்றும் தனியார் நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்தம் மூலமும் இது தவிர மிகவும் நெருக்கடியான காலங்களில் மின்சார சந்தையில் இருந்தும் குறுகிய கால மின்சாரத்தை மின்வாரியம் கொள்முதல் செய்து விநியோகித்து வந்தது. இந்த நிலையில் கடந்த 2022 முதல் 2023 முதல் மேலும் 2026 முதல் 2027 வரையிலான 5 ஆண்டுகளுக்கு தனித்தனியே உத்தேச வருவாய், செலவு, தேவை போன்றவற்றை உள்ளடக்கிய அறிக்கையை மின்வாரியம் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் தாக்கல் செய்து ஒப்புதல் கோரியது. இதன் மதிப்பு ரூபாய் 55,754 கோடி. இதை பரிசீலித்த மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் இதற்கு ஒப்புதல் அளித்து அதற்கான அறிக்கையை வெளியிட்டது. அந்த அறிக்கையில் வெளியான தகவலின்படி 2023 முதல் 2024 ரூபாய் 42,575 கோடிக்கு 7,373 கோடி யூனிட் வழங்கப்படும் என தெரிவித்திருந்த நிலையில் தேவை அதிகரித்தால் கூடுதலாக 917 கோடி யூனிட் மின்சாரம் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதனால் மின் வாரியத்துக்கு ரூபாய் 13,179 கோடி கூடுதல் செலவாகியுள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடனால் திணறி வரும் மின் வாரியத்துக்கு இது பெரும் சுமையாக இருக்கும் என்றும் அடுத்த நிதியாண்டுகளில் இந்த செலவு கூடுதலாக வாய்ப்புள்ளதாகவும் மின்வாரிய அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.